எந்த நேரத்திலையும் அந்த ஆதி அப்போஸ்தலர்களும் ஆதி கிறிஸ்தவர்களும் தங்களுக்கு கர்த்தர் தந்த தருணத்தை விட்டுவிடவே இல்லை. அந்த சரியான நேரத்தில் சரியான இடத்தை எடுத்து அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். 700 வருடங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவை குறித்து எவ்வளவு துல்லியமாக எழுதப்பட்டிருக்கிறது. எனவே சுவிசேஷமானது பூரணமாக இந்த பழைய ஏற்பாட்டினுடைய தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல். இது அடிக்கப்படும்படி ஆட்டுக்குட்டி மயிர் கத்தரிக்கப்படும்படியான ஆடு. இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன ஞாபகம் வருது? இப்போ 22வது சங்கீதத்தில் அந்த 7 வார்த்தைகளும் அதுக்குள்ளே உள்ளே இருக்கும். 7 வார்த்தைகளும் அந்த உள்ளே இருக்கிறது ரொம்ப விசேஷமாக தெரியும். அதாவது தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நாவு ஒட்டி கொள்கிறது அப்படிங்கிறாரு. சால்வேஷன் டிவி நேயர்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். நாம் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆதி திருச்சபையிலே எப்படி அப்போஸ்தலர்களும் மற்றும் சுவிசேஷகர்களும் சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை ஊன்ற கட்டினார்கள் என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அன்று திருச்சபை எப்படி இருந்தது? எல்லா நாட்களிலும் இதே போல்தான் ஆதி அப்போஸ்தலர்கள் உபதேசித்த உபதேசத்தையும் பிரசங்கித்த பிரசங்கத்தையும் விசேஷமாக சுவிசேஷத்தையும் கொண்டு நாம் திருச்சபைகளை கட்ட வேண்டும். ஏனென்றால் சுவிசேஷமானது சபையினுடைய அஸ்திவாரமாக இருக்கிறது. நாம் என்ன பார்த்து கொண்டு வருகிறோம்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8வது அதிகாரத்திலே பிலிப்பு எத்தியோப்பியா மந்திரிக்கு ஏசாயாவுடைய புத்தகம் 52வது அதிகாரம் 53வது அதிகாரத்திலிருந்து சுவிசேஷத்தை எடுத்து அறிவிக்கிறார். ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கிறதுல பாருங்க. அதாவது இதை எடுத்துக்கொண்டு ஏசாயானுடைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து கூறினான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப அழகாக கனெக்ட் பண்றாங்க. நான் நிறைய நேரம் ஆச்சரியப்பட்டிருக்கேன். என்னென்னா, இது எப்படி வந்து ஹோமலிட்டிக்ஸு இன்டர்பிரிட்டேஷன் கிளாஸ் எல்லாம் எங்கேயும் பைபிள் காலேஜுக்கு போகாமல் ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் போதித்திருக்க வேண்டும். எப்படி வியாக்கியானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய கிருபையை சபையில் உள்ள சாதாரண மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த 7 பேரில் ஒருவர் தான் இந்த பிலிப்பு என்பவர். அவங்களுடைய முக்கியமான வேலை என்னன்னா பந்தி விசாரிப்பு வேலை.
பந்தி சார்.
ஆனாலும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்திருந்த கிருபை என்ன? வேத ஞானம். முன்பு ஒரு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஸ்தேவான் முழுவதுமாக பழைய ஏற்பாட்டை எடுத்து அப்படியே கொண்டு வந்து நீங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள் என்று சொல்லி, அதாவது மோசையிலிருந்து எடுத்து மோசே போல ஒரு தீர்க்கதரிசி வருவார், அவருக்கே நீங்கள் செவி கொடுக்காமல் போனீர்கள் என்று சொல்லி முடிக்கிறார். அழகாக ஆரம்பிக்கிறார். இதே போல இங்கே பிலிப்பு என்பவர் எத்தியோப்பியா மந்திரிக்கு இதை குறித்து பேசுகிறார். ரொம்ப அந்த, அதாவது என்ன சொல்றது, அந்த சரியான நேரத்தில் சரியான இடத்தை எடுத்து அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். எந்த நேரத்திலையும் அந்த ஆதி அப்போஸ்தலர்களும் ஆதி கிறிஸ்தவர்களும் தங்களுக்கு கர்த்தர் தந்த தருணத்தை விட்டுவிடவே இல்லை.
என்றால் நீ தெற்கு முகமாக போ அப்படின்னா மத்தியான நேரத்தில் போ அப்படிங்கிறாரு. காசாவுக்கு போகிற வழியில் இவரை நீ இந்த இடத்துல நீ மீட் பண்ணணும், அங்கே தான் உனக்கு அப்பாயின்மெண்ட் வச்சுருக்குது. ஆனால் அப்பாயின்மெண்ட்டுன்னா ரோட்டில் நடந்து போகும்பொழுது என்ன சொல்கிறது, நிறைய பேர் வந்து ஒரு 5 நாட்கள் 6 நாட்கள்னு உட்காந்து கூட்டம் போடுவாங்க, சுவிசேஷ கூட்டம். இவர் வந்து நடந்து கொண்டே சுவிசேஷ கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. சரி, நம்ம 8வது அதிகாரத்தில் நம்ம இந்த பகுதியை பார்க்கிறோம். அந்த பகுதியில் விசேஷமாக அவர் இயேசுவானவர் எப்படி ஒரு ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாமல் இருந்தாருன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த எத்தியோப்பியா மந்திரி கேட்குறாரு, இது யார் அப்படின்னு கேட்குறாரு. இவரே கேட்குறாரு, அதை பிலிப்பு கேட்குறாரு, நீ படிக்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சரி, யாரும் சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும்? சரி, இது யாரை குறித்து பேசுகிறார்? தன்னை குறித்து பேசுகிறாரா அல்லது வேற ஒருவரை குறித்து அந்த ஏசாயா பேசுகிறாருன்னு சொல்லி அவரோடு கூட உட்கார்ந்து இரண்டு பேரும் அந்த சேரியட்டில் போகிறாங்க. ரதத்தில் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு சொல்கிறார். விசேஷமாக அந்த பகுதியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 53வது அதிகாரம் ஏசாயாவுடைய புத்தகம், அதனுடைய 7 முதல் 9 வசனங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். நாம் கடந்த நிகழ்ச்சியில் 7வது வசனத்தை 8வது வசனத்தில் கொஞ்சம் பகுதி பார்த்தோம். இன்று 7 முதல் 9 வசனங்கள் உள்ள 4வது பகுதி உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும் என்றால், இந்த 52வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து 53வது அதிகாரம் 12வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதிகளை 3 3 பகுதிகளாக 5 பகுதிகளாக பிரித்திருக்கிறோம். அப்படிதான் பிரிக்கப்பட்டிருக்கு, நம்ம பிரிக்கலை, அது ஆல்ரெடி அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது, 3 3 வசனங்களாக. இது 4வது பகுதி. இந்த பகுதியிலே இயேசு கிறிஸ்துவை குறித்து மிகவும் அப்பட்டமாக வெளிப்படையாக தீர்க்க தரிசனுடைய நிறைவேறுதலாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்தே பழைய ஏற்பாட்டை அப்போஸ்தலர்கள் வியாக்கியானம் பண்ணினார்கள். இந்த 7, 8, 9 இந்த பகுதி தான் மைய பகுதி. தயவுசெய்து வாசிப்போமா? 7வது வசனம், 8வது வசனம், 9வது வசனம், ஏசாயா 53வது அதிகாரம்.
அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும், தன்னை மயிர்கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். இடுக்கணிலும் நியாயத்தீர்ப்பிலும் இருந்து அவர் இடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதலின் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடே இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை.
இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை, அதற்கு முன்பதாக பாடுகள், பின்பது சிலுவை மரணம், பின்பதாக அடக்கம் பண்ணப்படுதல், திரும்பதாக அவருடைய மகிமை, இது எல்லாமே ரொம்ப அப்படியே சீக்வன்சஸில் வருது, அதே ஆர்டரில் வர்றது தெரியுதா? எவ்வளவு விசேஷமாக 700 வருடங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவை குறித்து எவ்வளவு துல்லியமாக எழுதப்பட்டிருக்கிறது. எனவே சுவிசேஷமானது பூரணமாக இந்த பழைய ஏற்பாட்டினுடைய தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல். ஏதோ ஆக்சிடெண்ட்டாக இயேசு கிறிஸ்துவானவர் இறந்து போகலை.
அல்லது பொலிட்டிக்கல் கான்ஸ்பேரன்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது சூழ்ச்சி பண்ணி அவரை வந்து செய்து விடவில்லை. ஆனால் கர்த்தருடைய அனாதை திட்டம் அவரில் இருக்குது. என்னெல்லாம் நடக்குது? மனவேதனை அடைந்த ஒரு நபரை நாம் பார்க்கிறோம். ஒரு வியாதியோ அல்லது சரீர துன்பம் அடைந்த ஒரு நபரை நாம் பார்க்கிறோம். சமுதாயத்திலிருந்து முழுவதுமாக தள்ளப்பட்டவராக காணப்படுகிறார் இல்லைங்களா? அடுத்ததாக அநீதியாக நடத்தப்படுகிறார், நசுக்கப்படுகிறார், ஒடுக்கப்படுகிறார், அநீதியாக தண்டிக்கப்படுகிறார், கடைசியில கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார். ஆனாலும் கர்த்தர் அவரை எழும்ப பண்ணும் பொழுது அவர் மகிமையாக திகழ்கிறார். இதைத்தான் பேதுரு 1 பேதுரு 2வது அதிகாரம் 23வது வசனம் நம்ம கடந்த நிகழ்ச்சியில் அதை தான் முடித்தோம். பேதுருவானவர் இதே வசனத்தை எடுத்துக்கொண்டு அவர் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் நல்லா ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். நம்ம சுவிசேஷம் சொல்லணுன்னே சுவிசேஷம் அறிவிக்கிறதுன்னு சொல்கிறோம். ஆனால் சுவிசேஷத்தை அவர் அறிவித்தது மட்டுமல்ல, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு சபைக்குள்ளே வந்த பின்பு சுவிசேஷத்தை வைத்து அவர்களுக்கு போதிக்கிறார்கள். ஆக அறிவிப்புக்கும் சுவிசேஷம்தான், போதனைக்கும் சுவிசேஷம் தான் அடிப்படை. இயேசு கிறிஸ்துவை விட்டு வேற எங்கே நம்ம போகிறது? வேற எதுவுமே போதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை இல்லை. ஏனென்றால் அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து தாமே அதற்கு மூளைக்கல்லாக இருக்கிறார். எபேசியர் 2வது அதிகாரம் 20வது வசனத்தில் சொல்றார். சரி, 1 பேதுரு 2வது அதிகாரம் 23வது வசனம் தயவுசெய்து வாசிங்களேன்.
அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
ரொம்ப அழகாக இதே பகுதியை அவர் கொண்டு வர்றார். ஆனால் அவர் கொண்டு வரும்போது என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் அதை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கன்னு பாருங்க. சுவிசேஷ அறிவிப்பில் இதே பகுதியை எடுத்து இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று சொல்லி பிலிப்பு சொல்கிறார். சுவிசேஷ பகுதிக்கு இதே பகுதியை எடுத்து ஒரு வேலைக்காரன் கொடூரமாக அநீதியாக தண்டிக்கப்படும் பொழுது அவன் எப்படி சகித்து கொள்ள வேண்டும் இயேசு கிறிஸ்துவை போல அப்படி என்று ஒரு போதனையும் இதன் மூலமாக வருகிறது. சுவிசேஷமும் இதன் மூலமாக வருகிறது, போதனை இதன் மூலமாக வருகிறது. அடிக்கப்படுகிறபடி கொண்டு போகிற ஒரு ஆட்டுக்குட்டி, மயிர் கத்தரிக்கிறவன், சத்தமிடா இருக்கிற ஆடு, அவருடைய வாயை திறக்கவில்லை. நம்ம இதையும் பழைய ஏற்பாட்டிலேருந்து பார்த்தோம். பழைய ஏற்பாட்டு மக்கள் என்ன செய்வாங்களா, ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து அழுது புலம்புவார்கள், அல்லது கோவப்பட்டு ஆண்டவரே நீதியை சரிக்கட்டும் என்று சொல்லுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அவங்க நியாயமாக இருந்துச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க, நீதியை சரிக்கட்டும் ஆண்டவரே என்று சொல்லுவாங்க. அல்லது அநீதியாக அவர்கள் பாடுபட்டார்கள் என்றால் உடனே ஆண்டவரே நீர்தான் எங்களை அடித்து விட்டீர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பகுதியுமா இருக்கும் அவங்களுக்கு. ஆனாலும் இயேசுவானவர் ஒன்றுமே செய்யவில்லை. இது ரொம்ப நம்ம தெளிவாக நம்ம பார்க்கிறது. இதை அடிக்கப்படும்படி ஆட்டுக்குட்டி, மயிர் கத்தரிக்கப்படும்படியான ஆடு, இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன ஞாபகம் வருது? எந்த நிகழ்ச்சி பழைய ஏற்பாட்டில் ஞாபகம் வருது?
எந்த நிகழ்ச்சி என்னங்க?
Abraham, Isaac.
Abraham, Isaac, very good. வேற? அடிக்கப்படக்கூடிய ஆட்டுக்குட்டி.
ஆதியாகமத்தில் முதல் முறை ஆதாம் ஏவாள் தவறு செய்யும்போது ஆண்டவர் ஒரு ஆட்டை அடித்து அதோட தோல் ஆடை உடுத்தி
ஆதியாகமத்தில். ஓகே, ஒரு ஆமாம், அதை சொல்கிறாங்க புரோட்டோ இவாஞ்சலிசம்னு சொல்லுவாங்க. அந்த 3வது அதிகாரம் ஆதியாகமம் 15வது வசனத்தை, அதாவது முதல்ல கொடுக்கப்பட்ட ஒரு எவாஞ்சலிஸ்டிக் செய்தி என்று சொல்லுவாங்க. ஓகே, வேற எது ரொம்ப அப்பட்டமாக ரொம்ப தெளிவாக விசேஷமாக?
ஆபேல் அடிக்கப்பட்டார்.
ஆபேலுடைய காரியம். வேறு வேறு
பாவ
பழைய ஏற்பாட்டில் எல்லாம் பலி செலுத்தும் போது பலியிடுறாங்க.
பழைய ஏற்பாட்டில் எல்லா பலிகளும் செலுத்தும் போது இது இன்னும் குறிப்பாக
எகிப்தியர்கிட்ட விடுதலை கொடுத்து கொண்டு வரும்போது மோசஸ் மூலியமாக அந்த பஸ்கா பண்டிகை
அது என்னது? பாஸ்கா.
பஸ்கா பண்டிகை,
எப்போ அடிக்கப்படுகிறார்.
ஓகே, எங்க அப்படி சுத்தி வளைச்சு புலி எப்படி இருக்கும்னா புள்ளி புள்ளியா இருக்கிற மாதிரி இருக்கணும். நேரா சொல்லுங்களேன். பாஸ்கா பர்வதத்தை குறித்து சொல்றாரு இல்லையா?
பாஸ்கா பண்டிகை.
அடிக்கப்படும்படியாக ஆட்டுக்குட்டி, அதற்கு பின்பதாக ஒரு மீட்பு. இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இயேசுவானவருக்கு இது எப்படி பொருந்தது? ஒரு இடத்துல ரொம்ப தெளிவாக ஒருத்தர் சொல்றாரு. இவரை யோவான் ஸ்நானகன் என்ன சொல்றாரு?
இதோ
இதோ நம்
இதை உலகத்தின்
உலகத்தின் பாவங்களை சுமந்து
உலகத்தின் பாவத்தை சுமந்து
பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
இயேசுவானவர் ரொம்ப ஃபிட் பண்றாரு. அது அநீதியான விசாரணை, மரண தண்டனை, அடக்கம். போன தடவை நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது இதுதான் பேசணும். இயேசுவானவருக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த விதமான குற்றத்தையுமே அவர்கள் கொண்டு வரவில்லை. ஆனால் அது எல்லாமே அநீதியாக நடந்தது. 8வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலிருந்து வந்து அவர் எடுக்கப்பட்டார். இடுக்கன்னா என்னது? இடுக்கண் நியாய தீர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டார். இடுக்கண் நியாய தீர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டார்னு சொல்றது அப்படின்னா என்ன அர்த்தம்? இடுக்கன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப இடுக்கண்ணில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு நீங்க.
நெருக்கம், கஷ்டம், கஷ்டம், துன்பம், கஷ்டம், பாடு, நெருக்கம்.
என்னது? துன்பம், கஷ்டம், பாடு, இடுக்கண், நெருக்கம், ஒடுக்கம்.
ஒடுக்கம்.
நான் போன தடவை சொன்னேன், அதாவது இஷுவா என்கிற வார்த்தைக்கு அது என்ன விசாலமான இடத்துல கொண்டு வருகிறது. அதுக்கு நேர ஆப்போசிட் என்ன? ஒடுக்கமான இடத்துல. அந்த ஒடுக்கம் இடுக்கமான இடத்துல இருக்கிறது கூடியது. இயேசுவானவரை எப்படி இடுக்கமான இடத்துல இருந்து கர்த்தர் விடுவித்தார்? ஒருவேளை அவர் சிறையில் அடைச்சிருந்தாங்களா? இயேசுவானவர் சிறையில் அடைச்ச மாதிரி தெரியல. இல்லை, சிறையில் அடைச்சாங்களோ? இல்லையே. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல அடைச்சிருந்தாங்களே. இயேசுவானவர் எங்கேயோ ஒரு இடத்துல அடைச்சிருந்தாங்களே.
கல்லறை.
கல்லறை, கல்லறை, வெரி குட். நான் தைரியமாக சொல்லுங்க. நான் இப்போல்லாம் நிறைய பேர் சொல்கிறேன்ல, அவர் இங்கே இல்லைங்கிற இடத்த போய் பார்த்துட்டு வர்றாங்கன்னு சொல்லல.
கல்லறையில் அடைச்சதுனால
ஓகே, கல்லறையில் அடைக்கப்பட்டிருந்தார். பெரிய ஒரு கல்லறை வைக்கப்பட்டிருந்தது. தேவதூதர்கள் அவருடைய இடுக்கண்ணிலிருந்து அவர் எடுக்கப்படுகிறார். நியாயத்தீர்ப்பு ஒரு ரெண்டு விதமாக பார்க்கணும். ஏன் சார், இடுக்கணினாலும் நியாயத்தீர்ப்பினாலும் அவர் வந்து அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது ஒன்று. நியாயத்தீர்ப்பு செய்து அவருக்கு இடுக்கண் கொண்டு வந்து அதிலிருந்து எடுத்து போட்டார்கள். ஆக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய தண்டனையை அவர்கள் கொடுக்கவில்லை. எல்லாம் அநியாயமாய் நடந்தது.
சரி, அப்புறம் என்ன சொல்றாரு? அவனுடைய வம்சத்தை யாரால் சொல்லிவிட முடியும் அப்படின்னு கேட்கிறார். அவருடைய வம்சத்தை, அதுக்கு தான் நான் பார்த்தேன் அவருடைய வம்சம் யாருன்னு சொன்னேன். யார் அவருடைய வம்சம்?
நம்மெல்லாம் தான்
நாம்
நம்ம எல்லாரும் தான். ரொம்ப சீக்கிரமா, அதாவது இயேசுவானவருடைய வம்சாவளி ஒன்று, அதுக்கு அடுத்தது பழைய ஏற்பாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள், அதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்கிறோம் இப்பொழுது சபையாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் ஒரு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே எல்லா ஜாதியிலும் எல்லா கோத்திரத்திலிருந்து வரக்கூடியவர்கள், எண்ணிக்கையில் அடங்காதவர்கள்,
ஆட்டுக்குட்டியானவர் ரத்தத்தில் தோய்த்தவர்கள்.
இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள். அந்த 1,44,000 நம்பர் மட்டும் இல்லை, அதுக்கு மேலே உள்ள நம்பர். சில பேர் அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே போயிடணும்னு பார்க்குறாங்க.
திரள் கூட்டம்.
திரளா.
கர்த்தர் திறந்த வாசலை வச்சிருக்கிறாரு. ஏன்னா பெரிய அகலமான வாசலை வைக்கல, இறுக்கமான வாசலை. ஆனால் எல்லாருக்குமாக ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறார். எல்லாருக்குமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எண்ணில் அடங்காத மக்கள். ஆக அவருடைய வம்சத்தை யாரால் எண்ணி முடியும்?
ஆமென்.
அநீதியான கைதி, அநீதியான விசாரணை, அநீதியான மரண தண்டனை, அநீதியானவரோடு மரண தண்டனை.
ஆமென், ஆமென்,
அதுக்கு அடுத்தது அநீதியான அடக்கம்.
ஆமென்.
அவருக்கு கொடுக்க வேண்டிய, அவருக்கு ஒரு இடம் கிடையாது, இன்னொரு இடத்துல ஒரு கடன் வாங்கி கொடுக்கப்படுகிறார். ஆனால் நீதியான மகிமை கர்த்தருக்கு கிடைக்கிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
நீதியான மகிமை. இடுக்கண் கட்டுவது என்பது சிறைவாசத்தை குறித்து நாம் பார்த்தோம். நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவருடைய நியாயமாய் நியாயம் விசாரிச்சாங்களா அல்லது பெயரளவாய் நியாயம் விசாரித்தார்களா? எப்படி நியாயம் விசாரிச்சாங்க?
பேரளவா
எப்படி பெயர் அளவான்னு சொல்றீங்க?
பெயரளவா நியாயம்.
உன்னை நான் கேட்டதுனால எப்படி சொல்றீங்களா?
மற்றவர்களை திருப்தி இல்லை, மற்றவர்களை திருப்தி பண்றதுக்காக யூத ஜனங்களை வந்து திருப்தி பண்ணணும்.
சரி, என்ன மற்றொரு யூத ஜனங்களுக்கு பிரியமாக இருந்தது என்று தான் அநேக காரியங்கள் சொன்னாங்க. வேற என்ன?
பொய் சாட்சிகளை கொண்டு
பொய் சாட்சிகளை கொண்டு வந்தாங்க. வேற என்னது நியாயமா இல்லை பேரளவா இதெல்லாம் நடந்துச்சுன்னு? பேரளவாய் நடந்தது. ஒரு இடத்துல அவங்க சொல்றாங்களே, நீங்களே போய், நான் போன தடவை நான் பார்த்தேன், நீங்களே போய் உங்களுக்கு உங்களுடைய சட்டங்கள்லாம் இருக்குது அதை செய்யுங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன செஞ்சாங்க? மரண தண்டனை அளிக்க எங்களுக்கு சட்டம் இல்லை அப்படின்னா நியாயம் விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே நீதி எழுதி விட்டார்கள், தீர்ப்பு எழுதி விட்டார்கள். எல்லாமே அநீதியாக நடந்தது. அதாவது பிலாத்து கூட அநீதியாகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தான். அதாவது அவரால் தாக்கு பிடிக்க முடியலை. உடனே என்ன சொல்றாங்க, நீ வந்து இப்படி செய்யலைன்னா ராயனுக்கு நீர் வந்து சரியான ஆள் கிடையாதுங்கிற ஒரு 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 பயமுறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
பயம்.
கடைசியில் அவரை நெருக்கப்படுகிறார். அவர் நெருக்கப்பட்டு இயேசுவானவரை நெருக்கி கையை கழுவி, கர்த்தர் கையை கழுவி அவர் கொண்டு வருகிறார்.
கை கழுவுற
இயேசுவானவரை குறித்து ஒரு சங்கீதம் வந்து முழுவதுமாக அந்த சங்கீதம் அப்படியே சொல்லுது இயேசுவானவரை குறித்து. எந்த சங்கீதம் முன்னாடி ஒரு தடவை பார்த்தோம், 22வது சங்கீதம்.
22.
22வது
தயவுசெய்து வாங்க, 12வது வசனத்துலேருந்து 21வது வசனம் வரைக்கும் ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குயிக்காக கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். அதில் எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் நெருக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார், அடுத்ததாக அவர் அநீதியாக அக்கிரமமாக எடுக்கப்படுகிறார் போல இருக்கார். ஏன்னா என்ன சொல்றாரு? அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, ஜாஸ்பர் வாசிமா.
அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது. பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன், என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது. என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று. என் பெலன் ஓட்டையைப் போல் காய்ந்து என் நாவு மேல்வாயோடே ஒட்டிக்கொண்டது. என்னை மரணத் தூளிலே போடுகிறீர். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது. பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது. என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம். அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் எனக்கு தூரமாகாதேயும். என் பெலனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்து கொள்ளும். என் ஆத்துமாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும். என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும். நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்தருளினீர்.
இந்த பகுதி வந்து எப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த சிலுவை மரணத்திற்கு ரொம்ப சரியாக இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு காரியம், அதாவது அவருடைய உடையின் மேல் சீட்டு போடுவது, அவரை நோக்கி பார்த்து கொண்டிருப்பது, அவரை ஏளனமாய் நடத்துவது, எல்லா பகுதிகளும் அப்படியே நிறைவேறும்.
சீட்டு போடு.